சமூக சேவையில் இயலாதவர்களுக்கு உதவி கொண்டிருக்கும் தனி ஆளான பெண். கல்லூரியின் முனைவரை வியப்புடன் பார்க்க வைக்கும் பெண்ணின் செயல். சேவையில் தோன்றி புனித ஜோசப் உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளை நடத்தி வரும் குணாமேரிக்கு சமூக ஆர்வலர்களால் குவியும் பாராட்டு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்து இருப்புக்குறிச்சி கிராமத்தில் புனித ஜோசப் வளர்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறு சிறு பொதுநல தொண்டாக இயலாதவர்களுக்கு உதவி கொண்டிருந்த குணாமேரி மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை உருவாகியது. பிறகு குணாமேரியால் முடிந்த உதவியை செய்து கொண்டு வந்த நிலையில் அவர் செய்து கொண்டு வரும் சேவையை மற்றவரிடம் பகிர்ந்து வந்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் வரவேற்புடன் புனித ஜோசப் உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளையை செயல்படுத்தினார். மேலும் ஃபாத்திமா அன்னை ஆலயத்தின் அருள் தந்தை பால்ராஜ்குமார், அருள் தந்தை விமல்ராஜ், பள்ளியின் தலைமையாசிரியர் அருள் தந்தை தூர்ததாஸ், கிருஷ்ணகிரி கல்லூரி முனைவர் சகாயராஜ் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் தலைமை தாங்கி உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளையை திறந்து வைத்து குணாமேரின் வளர்ச்சியையும் செயல்பாட்டையும் எடுத்துரைத்தனர். இந்த உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளையில் இருபதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெற்று வருவதாகவும் மாணவர்களை வழிநடத்த இரண்டு ஆசிரியர்கள் மற்றும் ஒரு பாதுகாவலர் செயல்பட்டு வருவதாகவும் குணாமேரி மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இது மட்டும் அல்லாமல் மேலும் பல இடங்களில் இருக்கும் அனைத்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் உதவ வேண்டுமென ஆசைப்படும் குணாமேரிக்கு சமூக ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
திருமதி குணஸ்தானமரி இவர்களை நினைத்து பார்க்கிறேன். இந்த இருப்புக்குறிச்சி திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளர் பாசமிகு தந்தை பேரர் திரு நிர்மல்ராஜ் அவர்களே, இந்த மாபெரும் கல்வி நிறுவனத்தினுடைய முதன்மை பொறுப்பாளர் அன்பு தம்பி ஜெயசீலன் அவர்களே, கிருஷ்ணகிரியிலிருந்து தன்னுடைய மாணவியினுடைய ஒற்றை அழைப்பிற்காக நேற்றே வந்து பாடம் சொல்லிக் கொடுக்கிற ஒரு பேராசிரியர், இந்த அறக்கட்டளையின் மீது மட்டுமல்ல அறக்கட்டளையை ஏற்பாடு செய்திருக்கிற மாணவியாக இருக்கிற செல்வி குணஸ்தானமரி, அதற்காக வந்திருக்கிற அன்பு தம்பி சகாயராஜ் அவர்களே, வர்ணனையாளர்களே, நிகழ்ச்சி நிரல் தொகுப்பாளர்களே, இந்த சேவை என்று சொன்னால் நினைவுக்கு வர வேண்டியது யார்? அன்னை தெரேசா. சேவை என்று சொன்னாலே நினைவுக்கு வர வேண்டியது அன்னை தெரேசா. இலக்கியம் என்று சொன்னால் ஞாபகத்திற்கு வர வேண்டியது தொல்காப்பியன். கல்லணை என்று சொன்னால் கரிகாலன். கவிதை என்று சொன்னால் கண்ணதாசன்.
தமிழ் என்று சொன்னால் கூலிங் கிளாஸ் போட்ட தமிழாக இருக்கிற டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆக திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளர் என்று சொன்னால் நிர்மல்ராஜ், பள்ளியின் முதல்வர் என்று சொன்னால் ஜெயசீலன், பேராசிரியர் என்று சொன்னால் சகாயராஜ். சேவை என்று நாம் காணுகின்ற ஒரு அடையாள பொருளாக இருப்பது என்று சொன்னால் செல்வி குணஸ்தானமரி. நீங்கள் ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுத்திருக்க வேண்டும். ஆக பேசுவதற்கு நான், கேட்பதற்கு நீங்கள் என்று சொல்லி இந்த ஒரே ஒரு நிகழ்வை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் என்பதுதான். ஆக இன்றைக்கு இப்படிப்பட்ட மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சி குன்றியவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும். என்னிடம் வருகின்ற பொழுதுதான் கிறிஸ்துமஸில் எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, அரிசி கொடுத்தால் அடுத்த நாள் ஒரு பத்து பேருக்கு அந்த அரிசியை கொடுத்ததை போட்டோவோடு எனக்கு வரும். போர்வை வேண்டும், போர்வை கொடுத்தவுடன் ஒரு பத்து பேருக்கு கொடுத்து விட்டு போட்டோ வரும். நினைத்து பார்க்கிறேன், இப்படிப்பட்டவர்கள் தான் இன்னும் இந்த பூமி பூ பூத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். ஒரு பருவ மங்கை திருமணமாக வேண்டும், இவருடைய பெற்றோரை பார்க்க வேண்டும், இவருடைய தங்கையை உடல்நலம் கொண்டு இருக்கிறார், இவருடைய அண்ணனை இழந்திருந்தாலும் இந்த அற்புதமான சூழலை உருவாக்கிய செல்வி குணஸ்தானமணியை நான் மானசீகமாக வணங்கி இந்த திரு அவையின் பெயரால் மகராசியாக இருப்பாய் என்று வாழ்த்து சொல்லி, உன்னை வாழ்த்துவதற்கு உன்னுடைய தோல்வலிக்கு என்னுடைய கைவலிக்கு நான் மாலை தூக்கி வரவில்லை, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறேன். உங்கள் வாழ்க்கை வற்றாத நீர் ஊற்றை போலவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் இருப்பதாக என்று சொல்லி செல்வி குணஸ்தான மணியை நான் பாராட்டுகிறேன். நாளும் குணஸ்தான மணியை நான் வாழ்த்துகிறேன். இந்த நவநாகரிக காலத்தில் உடல் நலம் மனநலம் குன்றிய பிள்ளைகளை பார்த்து நினைத்து பார்த்து சேவை செய்வதை நினைத்து பார்த்து நாம் விட்டுவிட்டோமே என்று சொல்லி நினைத்து பார்க்கிறேன். ஒரு வார்த்தை சொல்வார்கள், நீங்கள் ஜெபம் செய்தால் கடவுள் பக்கத்தில் இருக்கலாம், ஆனால் சேவை செய்தால் கடவுள் உங்கள் பக்கத்தில் இருப்பார். அப்போ குணஸ்தான மரி பக்கத்தில் கடவுள் இருக்காருன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்க சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல் என்று சொல்லி ஒவ்வொரு கிராமத்திலும் ஏதாவது ஒரு புல்லாங்குழல் வார்த்தைக்கு வராத சோகத்தை வாசித்துக் கொண்டிருக்கும். அப்படி ஒரு சோக ராகத்தை சுரப்பிரித்து உங்கள் பார்வைக்கு படம் பிடித்துக் கொண்டிருக்கிற செல்வி குணஸ்தான மரியை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி, பூவாட புவியாட காயாட கனியாட மானாட மீனாட தேனாட என் மனம் ஆனந்த கூத்தாட வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன், பாராட்டுகிறேன்.